ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாங்க. இன்றைக்கி நான் சுண்டல் குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேங்க. இப்போ தான் நான் வந்து செய்ய போகிறேன். நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து குட்டியாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. தக்காளி ரெண்டு சேர்த்து நம்ம வணக்கிக்கலாம். இது நல்லா ஒரு இந்த சைடு வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த சைடு ஒரு வாணல் வச்சு அதுக்கு தே இன்னும் கொஞ்சம் தேவையான பொருளுங்கள்லாம் வணக்க வேண்டியது இருக்குது. அதை நம்ம வறுத்தரலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாணல் வச்சாச்சுங்க. இப்போ வாணல் ஹீட் ஆகிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி வர மல்லி சேர்த்துருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டிருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப கருகு விட்டுட்டிங்கன்னா குழம்பு வந்து கரு கலர் மாறிடும். கருகு விட்டக்கூடாது. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்து இதிலே வணக்கிடலாம். இப்போ நான் வந்து என்னென்ன மசாலா சேர்க்க போகிறேன்னு பார்த்துடலாம். இப்போ நான் மூணு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிளகா போடாமல் தாங்க செய்கிறேன். நீங்கள் மிளகா கூட அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணுற பவுட்ரு கூடயே நம்ம வந்து மிளகாயும் சேர்த்து கூட நீங்கள் வறுத்து பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகா தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா என் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இதையும் நல்லா சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்காம தான் செய்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு அரை மூடி தேங்காய் கூட சேர்த்து நீங்கள் இது கூடயே வணக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாங்க. அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து குக்கரில் எண்ணெய் ஊற்றி குழம்பு தாளிச்சிடலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரியட்டுங்க. இப்போ பொரிஞ்சிச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு மூ ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது இப்போ நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. ரொம்ப வணக்க தேவையில்லை, எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அறுத்து வச்சுருக்க காய்களையும் இதிலே சேர்த்துடலாம். நான் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம அந்த கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் இதிலேயே குக்கர்லேயே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சுண்டலையும் இதிலேயே சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சுண்டலை எடுத்து இதிலேயே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுண்டல் ஊற வச்ச தண்ணி கூடயே வந்து கொஞ்சமாக அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்து வச்சுருக்குறேங்க. நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணியில் குழம்பு வைக்கும் போது நல்ல ஒரு சுவையான டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் சுண்டல் ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாது, ஏன்னா அதில் தான் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. அதையும் சேர்த்து தான் நம்ம இப்போ வந்து சே சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அரிசி களைஞ்ச தண்ணியும் சுண்டல் ஊற வச்ச தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த சைடு நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஒரு ட்ரை நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பேஸ்ட் கிடைக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு பேஸ்ட்டு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட்டு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த கொதிக்கிறது குழம்புக்குள்ளேயே இந்த மசாலெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு கூட எல்லாத்துக்கூடயுமே நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி எடுத்து இப்போ குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு குழம்புக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு ஓகே, அதனால் நான் வந்து இதோட அப்படி நிப்பாட்டிட்டேன். இன்னும் நீங்கள் தண்ணி சேர்க்கணுன்னா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எல்லாமே போட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டாச்சுங்க. ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ விசில் அடங்கிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு குழம்பு தயாராகிடுச்சுங்க. இந்த குழம்பு வந்து நீங்கள் எல்லாத்துக்கூடையுமே உங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க, இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க. Thank you so much N video பார்த்துட்டு இருந்ததுக்கு. நான் இது கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட போகிறேன்.